Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி கை சுத்து முறுக்கு. இந்த முறுக்கை நம்ம திருநெல்வேலி சைட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸுங்க. கல்யாண பொண்ணுக்கு சீராக இந்த முறுக்கை தான் கொடுப்பாங்க. அதுவும் எப்படி கேட்டு வாங்குவாங்களாம், சில பேர் எனக்கு 3 சுத்து முறுக்கு, 5 சுத்து முறுக்கு, இல்லைன்னா 7 சுத்து 9 சுத்துன்னு கூட அந்த மாதிரி ஒத்தப்பையில் சுற்றி தான் கேட்பாங்களாம். ஸோ ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும் இந்த முறுக்கு. இதை வீட்டில் நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு? வாங்க இப்போது இந்த முறுக்கு எப்படி செய்யலான்றதை பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு நம்ம 2 கப் அளவுக்கு இட்லி அரிசியை நல்லா வாஷ் பண்ணி ஒரு 4 மணி நேரத்துக்கு ஊற வைக்கணும். இந்த அரிசி வந்து நான் அளவு வந்து நம்மளுடைய மெஷர்மெண்ட் கப் இருக்கு இல்லையா, 250, அதில் 2 கப் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பு எடுத்தாலும் அதுவே எல்லாத்துக்குமே அளவாக வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா ஊறட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 4 ஹவர்ஸ் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணி எல்லாம் வடிகட்டிட்டு நான் கிரைண்டரில் போட்டுறேன். கிரைண்டரில் நல்லா வலுவலுன்னு அரையணுங்க. இது நல்லா அரையட்டும். அந்த கேப்பில் நான் நீங்கள் எந்த கப்பில் அரிசி எடுத்தீங்களோ அதே கப்பில் அரை கப்பு அளவுக்கு உளுந்த பருப்பை எடுத்துக்கோங்க. அதை ஒரு கடாயில் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கலர் மாறக்கூடாது. ஆனால் எல்லா பருப்புமே ஈவனாக வறுப்பட்டுருக்கணும். இந்த மாதிரி நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ஈவனாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வறுத்தீங்கன்னா கலரும் மாறாது, நம்மளுக்கு உளுந்து நல்லா பொரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் ஆற வச்சதுக்கப்புறம் இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி நல்லா சலிச்சு வச்சுக்கோங்க. நல்ல பெர்ஃபெக்டான உளுந்த மாவு நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ இந்த மாவை நான் அந்த அளந்த அதே டப்பாவில் நான் போடுறேன். பார்த்தீங்களா, அதே அரை கப்பு அளவு கரெக்டாக வந்திருக்கு. ஸோ இது நம்ம ஓரமாக இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய இட்லி அரிசியை நல்லா வலுவலுன்னு கிரைண்டரில் அரைச்சாச்சுங்க. மிக்சியில் போடாதீங்க. மிக்சியில் போட்டோம்னா நம்மளுக்கு இந்த அளவுக்கு வலுவலுன்னு ஆகாது. கிரைண்டரில் போட்டு நீங்கள் ஆட்டினா தான் நல்லா வலுவலுன்னு வரணுங்க. இதுதான் கரெக்டான பக்குவம். தண்ணியும் நிறைய ஊற்றாமல் கரெக்டாக நீங்கள் அளவாக ஊற்றி அரைச்சிக்கோங்க. கட்டியாக நீங்கள் அரைச்சி எடுத்தால் கூட நமக்கு தேவைப்படும் போது தண்ணி தெளித்து கூட பிசைஞ்சுக்கலாம் மாவை. ஆனால் தண்ணியாக மட்டும் மாவை அரைச்சிடாதீங்க. இப்போ இதில் வந்து நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன்.
அதே 1 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு, உங்ககிட்ட கருப்பு எள்ளு இருந்தாலும் ஓகே தான். 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்ச உளுந்தம்பருப்பு மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கை முறுக்குக்கு முக்கியமே இந்த மாவோட பதம் தாங்க. இப்போ நீங்கள் இந்த ரெண்டு மாவையும் மிக்ஸ் பண்ணும்போது உங்களுடைய மாவு ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து அந்த மாவு நல்லா சாஃப்டாக வர மாதிரி நீங்கள் பிசைஞ்சுக்கணும். அதுக்காக தான் நான் முன்னாடியே சொன்னேன், நீங்கள் கிரைண்டரில் அரிசியை ஆட்டும் போது அது ரொம்பவே தண்ணியாக ஆகக்கூடாது. கட்டியாக இருந்தால் கூட நம்ம தண்ணி தெளித்து மாவை பக்குவமாக கொண்டு வந்துடலாம். சப்போஸ் உங்களுடைய மாவு ரொம்ப தண்ணியாகிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ண முடியும், உளுந்தம்பொடி மாவை தான் அதிகமாக சேர்க்குற மாதிரி ஆயிடும். அப்படி சேர்க்கக்கூடாது. இதுதான் அளவு. இந்த அளவுக்கு மேலே நீங்கள் உளுந்தம்பொடி மாவை வந்து அதிகமாக சேர்த்தீங்கன்னா நம்மளுக்கு டேஸ்ட்டு மாறிடும். சரிங்களா? இப்போ பாருங்கள், நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பட்டர் சேர்த்து அதையும் நல்லா பிசைஞ்சுக்கிறேன். நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் மாவை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. அதை நீங்கள் கையால் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து கையில் சுற்றுறதுக்கு அந்த அமைப்பு வருதான்னு நீங்கள் பார்க்கணும். அது உங்களுக்கு நீங்கள் செய்ய செய்ய அந்த ஒரு ஃபீல் உங்களுக்கு பக்குவம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். நம்மளுடைய 3 விரலை வச்சு மாவு அப்படியே சுற்றும் போது அது கரெக்டாக வந்து உருண்டு வந்துச்சுனாலே நம்மளுடைய மாவு வந்து பக்குவமாக இருக்குன்னு அர்த்தங்க. இப்போ வாங்க நம்மளுடைய முறுக்கை சுற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்க, ஒரு வெள்ளை துணியை நான் ஈரம் பண்ணி நான் விரித்து வச்சுருக்கேன். இதன் மேலே தான் நம்ம முறுக்கு சுற்ற போகிறோம். அதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மூடி ஒன்று எடுத்துக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னா நம்மளுக்கு அந்த ரவுண்ட் ஷேப்புக்காக இதை சுற்றி தான் நம்ம முறுக்கு சுற்றணும். அதுக்காக தான் ஒரு சின்ன மூடியோ ஏதாவது ஒரு கிண்ணமோ நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெய் எதுக்குன்னா, இந்த எண்ணெயை லைட்டாக நம்ம கையில் தொட்டுட்டோம்னா நம்மளுக்கு அந்த முறுக்கு சுற்றுறதுக்கு ஈஸியாக அது உருண்டு உருண்டு வரும். அதுக்காக தான். அடுத்து வாங்க, கொஞ்சமாக மாவு எடுத்துக்கணும். நிறைய கை நிறைய வச்சுக்காதீங்க. உங்கள் கைக்கு அளவாக எவ்வளோ வருமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை எடுத்துட்டு நல்லா நீங்கள் அமுக்கி பார்க்கும்போது உங்கள் கைக்கு அடக்கமாக இருந்தால் அந்த அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரிசி மாவையும் மூடி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு காஞ்சிடக்கூடாது, அதுக்காக தான். இப்போ நான் கொஞ்சமாக இந்த எண்ணெயை வந்து ஒரு விரலை மட்டும் நான் டிப் பண்ணிக்கிறேன். டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த 3 விரலை வச்சு மட்டும் இந்த மாதிரி அமுக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த எட்ஜில் வந்து அந்த மூடியில் நல்லா ஒரு ப்ரெஷர் கொடுத்து அமுக்கிக்கிறேன். அதுக்கப்புறமா நம்மளுடைய 3 விரலை வச்சு மெல்ல மெல்லமாக அப்படியே அமுக்கி அமுக்கி அப்படியே நம்ம மெதுவாக சுற்றிக்கிட்டே வரணும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்யும் போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் அது செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப ஈஸியாக ஆயிரும். இவ்வளோ தானா இந்த முறுக்கு அப்படின்ற மாதிரி ஆயிரும். ஏன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சுத்து முறுக்கு மட்டும்.
சப்போஸ் நீங்கள் செஞ்சுட்டே இருக்கும்போது உங்களுடைய மாவு விட்டுருச்சு அப்படின்னா திரும்ப விட்ட இடத்துலேருந்து நீங்கள் சுற்ற ஆரம்பிக்கலாம். மறுபடியும் எல்லா மாவையும் நம்ம எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நல்லா சுற்றியாச்சு. இப்போ நடுவில் இருக்கிற மூடியை நீங்கள் எடுத்து விட்டுடலாம். இதே மாதிரி நீங்கள் எல்லா முறுக்கையுமே சுற்றிக்கோங்க. சுற்றுறதுக்கு அப்புறமே நீங்கள் எண்ணெயில் போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நம்மளுக்கு இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாவை வந்து சுற்றுறதுக்கு மட்டும் நம்மளுக்கு கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தாங்க இருக்கும். எனக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் போக போக அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் அதை சாப்பிட்டு பார்க்கும்போது அது பட்ட கஷ்டமே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த முறுக்கை இந்த மாதிரி நீங்கள் மெதுவாக எடுத்து எண்ணெயில் போடும்போது அப்படியே அந்த ஓரமாக தான் நீங்கள் போடணும். நடுவில் போட்டிங்கன்னா டக்குன்னு நம்மளுக்கு எண்ணெய் மேலே தெரிச்சிரும். அதனால் எப்பவுமே முறுக்கை போடும்போது அந்த ஓரமாகவே நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு கையில் எண்ணெய் படாது, சூடு நம்மளுக்கு ரொம்ப தெரியாது. இப்போ கொஞ்ச நேரத்துலேயே அந்த போட்ட முறுக்கெல்லாம் மேலே எலும்பி வரும்போது நம்ம எல்லாத்தையும் திருப்பி போட்டுடலாம். அடுத்து ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு இந்த முறுக்கோட பபுள்ஸ்லாம் கொஞ்சம் அடங்கி கலரும் கொஞ்சம் மாறி இருக்கும். மறுபடியும் இதை ஒரு 2-3 நிமிஷத்துக்கு திருப்பி திருப்பி நீங்கள் போட்டு நல்லா பொரிச்சு எடுக்கணுங்க. இப்போ பாருங்க, சூப்பராக நம்மளுடைய முறுக்கு நல்ல பெர்ஃபெக்டான கலரில் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியாக நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் சூப்பரான கை முறுக்கை செஞ்சிடலாம். கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.